நான் வந்து ஜானகிபுரம் டு நாகப்பட்டினம் ரோடு, இது சாலை பராமரிப்பு பணியாளர்கள் டீம். இது நாங்கள் வந்து கடந்த ரெண்டு வருஷமாக இங்கே மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் வேலை செய்கிறோம். டிபிஎல் கம்பெனி கீழே, என்ஹெச்ஐ கீழே டிபிஎல் கம்பெனி கொடுத்து மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ரெண்டு வருஷமாக வந்து எங்களுக்கு பன்னெண்டாவது பணியை தான் சுமத்தி பணி சுமை அதிகமாக இருக்குது. அதனால் எங்களுக்கு விடுமுறை இல்லாமல் விடுமுறை டெய்லி வேலைக்கு வரணுன்றாங்க. உடல்நிலை சரியில்லைனாலும் கட்டாயப்படுத்தி வேலைக்கு வர சொல்கிறாங்க. எங்கள் மன உளைச்சல் எல்லாருக்குமே இருக்குது. நாங்கள் சரி வர ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதனால் மன ஒரு டெத்துக்கு போனால் கூட டெத்துலேருந்து வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்கிறாங்க. அதனால எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. இப்போ இங்கே வந்தது கூட ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க, நீங்கள் எப்படி வேலை செஞ்சிருவீங்க, பிடியை பார்த்தா வேலை முடிஞ்சிருமா உங்களுக்கு முடிஞ்சிருமா அப்படின்னு வந்து ஆளை வச்சு மிரட்டுறாங்க. அதனால நாங்கள் வந்து எங்களுக்கு எட்டு மணி நேரம் பணியாக மாற்றி தர சொல்லி நாங்கள் வந்து ஐயா பிடி திட்ட மேலாளர் இயக்குனர் அவர்கிட்ட கொடுத்துருக்கோம்.
இது மாதிரி பண்றதெல்லாம் யாருண்ணா?
அவர் எல்லாம் டிபிஎல் கம்பெனி தான்.
டிபிஎல் கம்பெனி.
ஆமாம்,
உங்களுக்கு வந்து குறிப்பிட்டு யாருனாச்சும் நம்பர் மேல யாருனாச்சும் இதுக்கு இருக்கானா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, இப்போதைக்கு இல்லை.
இப்போ உங்களோட அடுத்த கோரிக்கை என்னதுண்ணா?
அடுத்த கோரிக்கை எங்களுக்கு இப்போதைக்கு எங்களுக்கு வேற ஒன்றும் சம்பள உயர்வோ அதுவெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எட்டு மணி நேரம் வேலை, வார விடுமுறை, வருஷம் போனஸ்.
மொத்தம் எத்தனை பேர்ண்ணா வேலை செய்கிறீங்க?
நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு பேர் இங்கே வேலை செய்கிறோம். அது இல்லாமல் ஒரு முப்பது லேடிஸு சாலை பணியாளர் ரோடு க்ளீன் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த நிலைமை தான். யாருக்குமே லீவு கிடையாது. லீவு இல்லை, சம்பள உயர்வும் இது வரைக்கும் ரெண்டு வருஷமாக கிடையாது. எங்களுக்கு போனஸும் கிடையாது. தேதி வந்து இருபது இருபத்தஞ்சி பதினேழுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் தான் எங்களுக்கு சம்பளம் வருது. கேட்டால் டிபிஎல்ல இப்படி தான், இஷ்டம் இருந்தால் வேலை செய்யுங்க, இல்லைன்னா போங்கன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. ஆமாம், இது ரெண்டு வருஷமா நாங்கள் எல்லாருமே ரெண்டு வருஷமா இருக்கோம்.
எத்தனை வருஷமாண்ணா வேலையில்?
எல்லாம் ரெண்டு வருஷமா இருக்கிறோம், உங்களால முடிஞ்ச அளவுக்கு பாத்துங்க சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அடுத்த நடவடிக்கை என்ன பண்ணலாம்னு முடிவு பண்றீங்க? நடவடிக்கை எடுக்கலாம்.
அடுத்தது நாங்கள் வந்து சிஎம் செல் வரைக்கும் போகலான்னு இருக்கோம்.
அப்ப நடவடிக்கை எடுக்கலாம்.
என் பேர் சரவணன். இல்லைன்னா வந்து நாங்கள் வந்து வேலை நிறுத்தம் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.